சரி, வந்தது வந்தோம், கொஞ்சம் விளையாட வைக்கலாமேன்னு விளையாட விட்டுக்கிட்டு இருக்கோம்.
பின்னாடி போங்க.
பாருங்க.
நீ
இங்க கவனிக்கணும். அடியே, எல்லாரும் ஒண்ணா பாப்பாங்கடி, பிள்ளைங்க விளையாடாம. போடி, வெளில போடி.
விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
இன்னொரு லெமன் கொடு.
லெமன் இல்ல, கொய்யாக்கா.
யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்க்கலாம்.
நல்லா வை, நல்லா வை.
ஏய், ஒழுங்கா. நீ என்ன இப்படி சைடா கூப்பிடுற?
நேரா நேரா.
ஒழுங்கா புடி.
பிள்ளைங்களை இந்த மாதிரிலாம் விளையாட வச்சோம்னா தான் அவங்களுக்கு
கை நோ டச், யாரையும் டச் பண்ணக்கூடாது.
ஓகேவா?
எல்லாமே தெரியும், இந்த மாதிரிலாம் விளையாட்டுகள் இருக்கு, போட்டிகள் இருக்கு அப்படின்ட்டு.
Ready, 1
2
3 go.
என்ன வருணே, அதுக்கு தான் வரணும், பொறுமையா இருக்கணும் எதுலையுமே.
யாரையும் யாரும் டச் பண்ணக்கூடாது. ஏய் லக்ஷ்மி, வெரி குட். பூர்விகா, இதுக்கா போ, மறுபடியும் போ.
பூவிகா டி ஆடியா.
போடுங்கம்மா.
உனக்கு கிஃப்ட். அதான்.
இன்னொரு ஸ்பூன்.
அப்படியே வீட்டில் கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு பாட்டி வீட்டுக்கு. நல்லா தெம்பா பிரியாணியை சாப்பிட்டாச்சு.
வேற என்னாச்சு?
சாப்பிட்டுட்டு போட்டியில இருந்தாச்சு. இன்னும் யாரையும் காணோம் லைவ்ல.
அடுத்தது என்ன கேம்?
ஒருத்தர் இன்னும் வரலையா?
ஓ,
நிறைய கேம் இருக்கு.
சரி, அப்புறமா சாப்பிடலாம்.
கடலை மிட்டாயா?
பொரி உருண்டை எல்லாம் கிஃப்ட். எப்படி?
வாயில வச்சுக்கோ.
ஏய் தானா, தேவையில்லாத வேலை பார்க்காத.
வாயில வச்சுக்கோ.
வாயில வேணாம், மாறி மாறி சொல்லுங்க.
ரெடியா? நல்லா வச்சுக்கிட்டியா ஸ்பூனு?
நல்லா பேசு, நல்லா பேசு.
ஆட்டினா விழுந்துரும்.
யார் வின் பண்றான்னு பாப்போமா?
பொறுமையா பொறுமையா, யாரும் யாரையும் இது பண்ணக்கூடாது.
பார்க்காதீங்க அப்ப.
Happy Pongal, happy Pongal.
பிச்சு கூட பிச்சு குடும்ப கொட்டோட இந்த வரவா.
பொங்கலுக்கு எல்லாரும் வெளியே போவாங்க.
ஏய், இப்படி வா.
நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் பாட்டி வீட்டுக்கு வந்துடுவோம்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
அந்த மாதிரி வந்தாச்சு. நாளைக்கு தான் வெளியே போகிற பிளான்லாம் போடணும்.
கரெக்டா வச்சுக்கோடா. ரெடி ஸ்டார்ட் சொன்னாலும் வரணும்.
ஸ்லோவா வா, ஸ்லோவா வா, ஸ்லோவா.
கை டச் பண்ணக்கூடாது. நல்லா அதை மட்டும் கவனமா பாருங்க, ஓகேவா?
இடிகா இடிகா ஸ்லோ. கண்ணு அந்த கொய்யா கீழே,
ம்
Ready, start.
அந்த கொய்யாக்கா போய் பார்த்து.
1 2 3.
வேகமா போகாத, வேகமா போகாத, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ.
கை
ஒண்ணா
கை வச்சிடக்கூடாது.
டச் கை டச் பண்ணக்கூடாது.
போய் வா, அம்மா திரும்ப.
அடி அடி, எப்படியாச்சும் ஜெயிச்சு.
பொறுமை
திருப்பி போங்க, திருப்பி.
வா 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 வா. ஐயோ இடிகா.
பொறுமையா பொறுமையா பொறுமையா
ஃபேமிலியில் எல்லாரும்.
ஐயோ,
பொறுமையா, தொடக்கூடாது தொடக்கூடாது. பொறுமையா பொறுமையா, தொடக்கூடாது.
ஆ, இதியா வின்னுதா?
ஆ
Very good.
இதியாக்கு அடுத்த மேட்ச் இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு. அடுத்தது வேற என்னாச்சு?
கொய்யாக்கால புழு இருக்கா?
ஆ, மியூசிக் கச்சேரி.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எல்லார் வீட்லயும் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
ஆ, அடுத்தது மியூசிக் கச்சேரி. ரெண்டு பேர் இருக்கு. எனக்கு சேர்ந்தானா? ரெண்டு பேர் இருக்கு. மூணு மூணு பேர் வா. நாலு நாலு பேர் வா.
மூணு
ஏய், ரெண்டு பேர், ரெண்டு மூணு பேர் போகலாம்ல? மூணு மூணு பேரா?
நாலு பேரா விடு. எத்தனை பேர் இருக்காங்க என்ன?
அம்மா.
1 2 3 4
சின்னது எங்க?
இப்போ அடுத்தது மியூசிக்கல் சேர் விளையாட போறாங்க. எங்கேயும் வெளியே கூட்டு போல பசங்களை, ஃபேமிலி கூட தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அபியா.
ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய்.
நாலு பேரா?
சூப்பர் தங்கச்சி பாப்பா அப்படின்றதுக்கு ரொம்பவே thank you.
சரி, ஓகே. அபி வரியா? அபி ஓகே.
எல்லாருக்குமே ரொம்ப thank you. Support பண்ற எல்லாருக்கும் ரொம்ப thank you.
ஆ, வை வை வை. நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
வீட்டுல இருந்து அப்படியே கிளம்பி பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ விளையாடு போ.
நல்லா இப்படி வா, இப்படி வா. நல்லா இப்படி வா. சுதீஷ் புரா, இப்படி வா. வரேன் வா.
இப்படி ரவுண்டு.
நேம் லிஸ்ட் யாரு வாசிக்கிறாங்களோ அவங்க தான்
நெக்ஸ்ட் ரவுண்டு.
ஆமா.
போகணும்.
நீங்க மூணு பேரு, நாலு
வாங்க.
வர்ஷினி, சதீஷ், அபிஷேனா, சி அபிஸ்ரீ, இவ
பேரு.
இவ.
Suhasini.
ஏய் தனம், நலந்தா.
Welcome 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 welcome.
Welcome to musical chair.
நீ போ, அப்படி உட்காரு.
என்னது
உன் வண்டி சாவி
ரெடி ஸ்டார்ட் பாட்டு வை.
மாமா கொடுத்துட்டாரா?
இரு பாரு.
யாரு பாட்டு? ஏ கிளாப் பண்ணுங்க, திரும்பி கிளாப் பண்ணேக்கா. பாட்டு வச்சா காப்பிரைட் ஆயிடும்.
ஏய், எல்லாம் கிளாப் பண்ணுங்க, நின்னு கிளாப் பண்ணு.
என்ன விளையாடுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வந்துட்டு சிம்பிளா மியூசிக்கல் சேர் எல்லாம் பசங்க எல்லாரும் சேர்ந்து மியூசிக்கல் சேர் விளையாடுறாங்க.
எங்க அம்மா
பொங்கலுக்கு
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஏய் கிளாப் பண்ண தெரியாது.
என்னது?
பாட்டு போட்டு நிறுத்துறேன்.
எங்கேயும் விளையாட கூப்பிட்டு போல, அதனால வீட்டுக்குள்ளக்கே பசங்க எல்லாரும் சேர்ந்து, அக்கா பசங்க,
இப்படி வா, இப்படி வா. ஆமா.
நீ பூவி இங்கிட்டு வாடா, வெளியே வாடா.
தங்கச்சி பசங்க, மாமா பசங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடுறாங்க.
நாலு நாலு பேர்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
என்ன விளையாடுறாங்கன்னா
கவுண்டரு.
ஏய் கம்முனு.
ஏய், கொஞ்ச நேரம் இரு.
மியூசிக்கல் சேர்.
கிளாப் பண்றேன்.
கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஏய் சேர் தொடக்கூடாது.
No touch.
Clap பண்றா.
No touch. ஏய், நோ டச். நல்லா சுத்து. பொறுமையா உட்காரணும்.
அவுட்.
வா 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 வா. சாரிடா. ஆ, புவி இப்படி வா, வெளிய வா, வெளிய இப்படி வா. அடுத்த ரவுண்ட் உனக்கு.
நெக்ஸ்ட் ரவுண்ட்ல பாத்துக்கலாம்.
அடுத்த ரவுண்ட்.
போடட்டுமா?
ஆ, ரெடி ஸ்டார்ட். ஏய், வா அப்படி.
அப்புறம்
அப்புறம் அவுட்.
விளையாடாத.
கிளாப் தட்டு, கிளாப் தட்டு.
ஏய் கிளாப் பண்ணா கேட்காது உனக்கு.
கொஞ்சம்
ஸ்பீடா போ வர்ஷினி.
Speed speed.
ஏ தொடாதீங்க சேர.
ஃபாஸ்டா ஓடணும், குடுகுடுன்னு ஓடணும்.
நல்லா ஓட, தொடக்கூடாது. யாரையும் சேர பிடிச்சி இழுக்க கூடாது. ஏய்.
இப்ப யார் ரெண்டு பேத்துல யாருன்னு பாப்போம்.
ஒரு சேர் இருக்கணும், எல்லா சேரும் போயிடுமா?
உஷாரா வை.
போடட்டுமா?
நல்லா சுத்து, பெருசா சுத்து, பெருசா சுத்து.
சேரே பிடிக்க கூடாது.
சேர பிடிக்காத.
ரசினா தள்ளி சுத்து, தள்ளி சுத்து.
நல்லா சுத்து.
கை வைக்காத.
ஆ, சுத்து, நல்லா சுத்து, கீழ சுத்து, கையில அடை. நோ கை. ஏய், ஐயோ, வேற பாட்டு வைடி.
கீழே போ.
நிலை, வெயிட் பண்ணு. வேற பாட்டு வை, நல்லா சுத்து.
மஜாவா இன்னைக்கு
அடுத்து அந்த ரவுண்டு கிடைக்கும். என்ன மிஸ் பண்ணவங்களுக்கு
ஃபாஸ்டா போனோம்.
அவுட் ஆயிருவ.
ஏய், நீங்க பார்க்கவே கூடாது, நீங்க பார்க்கவே கூடாது.
ஆஹா, நீங்க இங்க மட்டும் தான் காட்டணும்.
ஏய், கை வைக்காத ரஷ்மி, கை வைக்காத, அந்த மாதிரி வைக்காத.
ஆடியன்ஸ்லயும் வீடியோ எடுக்கிறாங்க. ஃபாஸ்டா ஸ்லோவா போறீங்க ரெண்டு பேருமே. ஓடு. என்னம்மா?
பாத்து பாத்து, பொறுமை பொறுமை.
பார்த்து பார்த்து.
3:20. பாத்து பாத்து. ஓகே, கிளாப் பண்ணலாம்.
மறக்காம மிஸ் பண்ணாம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுருங்க.
என்னம்மா?
அடுத்தபடியாக
இவங்க தான் வின் பண்ணாங்க. யார் வின் பண்ணா? யார் வின் பண்ணா மியூசிக்கல் சேர்ல?
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
இவங்க தான் வின் பண்ணாங்க. மறக்காம மிஸ் பண்ணாம ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க.
எந்திரி.
அப்பதான் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்ததுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அருண், அடுத்தபடியாக
ஏன்னா இந்த டைம்லாம் ரொம்ப ஒரு பொன்னான நேரம். அந்த நேரத்தை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். நான்
சாரி, இட்டோட சேர் இப்படி வாடா, இப்படி வாடா.
அம்மா, என்ன ஃபர்ஸ்ட் போடுங்க, போடுங்க.
போட்டு நான் போட்டுக்கிறேன், எங்களுக்கு தெரியும். வா, வெளில போ, வெளில போ.
ஏய், இந்த மூணு பேர் தானே?
மூணு பேர், நாலு பேரு.
மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்போர்ட்டிவா இருக்கும்.
யார் யாரு?
இந்தா இந்திகா, வாடா இந்திகா.
ஏன்னா இந்த நேரம்லாம் வந்துட்டு கிடைக்காது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி விளையாடுறது,
ரெடியா?
ரெடியா?
ஒன்று சேர்றதே ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ, சுத்து நல்லா. வா, நல்லா சுத்து சுத்து.
சுத்து சுத்து, நல்லா சுத்து.
எல்லாரும் விளையாடுங்க, எல்லாரும் விளையாடுங்க.
ஏய், சவுண்ட் கொஞ்சம் அதிகமா வேணும்.
ஏய், இவ்வளவுதான்.
உனக்கு இருக்கா சவுண்டு?
எனக்கு எதுக்கு சவுண்டு?
செல்ல சவுண்ட் அதிகமா வருமா?
எதுலயும் சவுண்ட் வராது.
கம்முனு கேட்கும்.
நான் தான் இது வச்சிருக்கேனே. எந்த தான் லைவ் போயிட்டு இருக்கேன், யூடியூப் லைவ். யாருப்பா?
உட்காரு உட்காரு உட்காரு.
Next round, next round. ஆ, சுத்துற, சுத்துற, சுத்துற.
கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட் போயிடுச்சா இல்ல ஃபேன் அமர்த்திட்டீங்களா?
தாத்தா, தாத்தா.
ரைட் யாரா?
ஏய், வெளியில போ. கேம் விளையாடுறது வெளியில போங்க.
ஃபேன் மட்டும் ஓடுதே.
ஆ ஆ, ready. இங்க அப்படியே
ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் எடுங்க.
வா புவி, வா சுத்து.
இரு இரு, நீங்க சுத்துங்க, நீங்க சுத்துங்க.
வா வா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு
புவி புவி புவி.
ஏய் வா அப்படி வழி கேப் விடு தள்ளு.
இங்கதான் நிற்கும்.
வர்ஷினி, விளையாடுனீங்கன்னா வந்துடணும்.
ஏய், I want the chair.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா, ஸ்லோவா இருக்கு. ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
பொறுமா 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 பொறுமா.
ஐயோ,
யாரா அது? இது குட்டியா? இப்படி வந்துடுறா. நீ டான்ஸ் ஆடு, நீ டான்ஸ் ஆடு, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடு. நீ டான்ஸ் ஆடுறா.
ஆ ஆ, ஆ.
பூபிகா அவுட்டு. போய் பாடுறா அவள ஆடுறத. நம்ம தோத்துட்டோம்னா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்தது நெக்ஸ்ட் டைம் ஜெயிக்கலாம். விளாடு போ.
பூ கிளாப் பண்ணிடுங்கம்மா.
Next ready start.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
யாரையும் தள்ளக்கூடாது. போய் இப்படி வா.
போய் போய் இப்படி வந்துரு.
உன்னைய நான் தூக்க முடியும். நீ நான் தூக்க முடியும்.
யார் டச் பண்ணாதீங்க.
உங்க ரெண்டு பேர்த்தையும் நான்
யாரு யாரு வின்னு, யாரு வின்னு, யாரு வின்னு?
ஏய், எல்லாம் உஷாரா விளையாடுங்க. ஏய்.
ஏ இதுயா
ஆ,
வலிக்குதா தலை?
அடிபட்டுருச்சா?
ஏய், இங்க வா புவி. புவி, அப்புறம் அடுத்த கேம் கிடையாது. வரையா வரலையா?
இப்படிதான் போயிடுவான்.
இது இப்படி வாடா.
வரனே, யாரையும் தள்ளக்கூடாது.
உள்ள ஓடு, உள்ள ஓடு.
உள்ள ரவுண்ட் ஓடு. பின்னாடி அவன் பின்னாடியே போ.
போயிட்டா கொண்டு போலாமா? போய் பாருங்க. ஓடு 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 ஓடு.
ஏய் டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு வருஷம்.
இந்தாடே, எதுக்கு உட்காரு, அப்புறம் அடுத்த வாட்டி கேம் சேர்க்க மாட்டோம்.
என்ன சித்தி? ஆமா, நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு எல்லாரும் வெளியே போவோம். சாரி, நாளைக்கு காணும் பொங்கலுக்கு வெளியே போவோம். மாட்டு பொங்கலுக்கு ஆத்தா வீட்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு சனிக்கிழமை, நான்வெஜ் சாப்பிட முடியாது.
சூப்பர்.
என்ன சித்தி? நாளைக்கு வாங்க. இந்த இங்க திறந்துருக்காங்கல்ல இந்த போட்டிங் போயிருவோம். மாதா மாதா யாரு வின்னு?
அபிஷேனா
அபிசேனா வின்னு.
ஆ,
அபிஷேகா, வர்ஷினி.
அடுத்தது என்ன கேமு?
அவங்க ரெண்டு பேருக்கு விடலாம், அபிஷேனாக்கும் வர்ஷினிக்கும்.
என்ன சித்தி?
போயா.
மணலி அந்த இபி கட்டுறோம்ல, கரண்ட் பில் கட்டுறோம்ல, அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் தண்ணி அழுக்கா இருந்த தண்ணியை இப்ப நல்லா ரெடி பண்ணிருக்காங்க.
ஆ.
கொஞ்சோட முடிய மட்டும் கட் பண்ணி கொடுத்துரு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ரெண்டு தானே?
அப்படியே பார்ப்போமா? நியூ ஹவுஸு இன்னும் வந்துட்டு வரல. மேலே இது கிச்சனு இன்னும் ரெடி பண்ணலை, ஒர்க் இருக்கு. எங்கள் மாமா வீடு. நான் ஆல்ரெடி வந்துட்டு பால் காய்ச்சி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 1 மந்த் இருக்கும். ஆனால் இன்னும் வந்துட்டு கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்ஃபு கபோர்ட்லாம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால இன்னும் வரல. அது வரைக்கும் இன்னைக்கு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, கீழே எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மேலே பாருங்க.
மியூசிக்கல் சேர்ல வர்ஷினி.
யூடியூப் சித்தி.
ரெண்டு பேரும்
பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்த்தா ஒரு வில்லேஜ் லுக்காக இருக்கா?
பூமிகா.
இங்கேருந்து பார்த்தாலே மரம் செடி இப்படிலாம் நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே டோரை திறந்தோடனே பார்க்கையில எப்படி இருக்கும்? ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இதுவே ரொம்ப பெரிய பாசிட்டிவ் ஒரு வைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். காலையில் எந்திரிச்ச உடனேயே
வடை பாயாசம்
ஆப்போசிட்டில் இருக்க செவுரை பார்க்குறத விட இந்த மாதிரி மரம் செடி அப்படின்ற ஒரு சூழ்ந்த ஒரு ஏரியாவில் இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கைன்னு தான் சொல்லுவேன்.
எல்லாருமே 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 தான். நீயும் தான் இருக்க, நீயும் தான் இருக்க.
இங்கே எல்லாரும் பேசுறதுனால நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல.
அதெல்லாம் இல்ல, நீயே எல்லாரும் சொல்லுங்க.
என்னால உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியாது.
ஏய், நாலு பேர் நாலு பேர்.
சூரிய வெளிச்சம் ஓவராக உள்ளது.
வர்ஷினி, வருண். ஆ, போ போ போ.
ஏன் வருண் இருந்தா என்ன உனக்கு?
இல்லடி, நாலு பேர்.
வடை பாயாசம்.
வடை பாயசமா? அடுத்த கேமு இந்த வர வர வந்துட்டேன் பாருங்க.
லைன் லைன் எங்க அபி போ.
ஏய், இது டேய், சின்ன பசங்க அப்படிதான் சொல்லு, சின்ன பசங்க அப்படிதான் சொல்லு.
இவங்க தான் ஜட்ஜு.
ஏய், லைன்ல நாலு பேர்டா.
லைன் நாலு பேரா?
வடை பாயசம் அழகா விளையாடுங்க பார்ப்போம்.
அபி, வருண், இதிகா, பூவிகா செகண்ட்.
ஆ, ஓகே. நெக்ஸ்ட் நீங்க.
ஆ, பின்னாடி.
நீங்க நாலு பேர்.
ஓகேவா?
ரெடியா?
வடை அன்பு நிக்கிறாங்களா?
ஆ, ஓகே, ரெடி ஸ்டார்ட்.
வடை பாயசம், தென்னை மரம், தேங்காய். சரியா?
ஃபர்ஸ்ட் வடைனா இப்படி.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறையா வீடியோ கொடுத்துருக்கேன், நல்ல நல்ல வீடியோவாக கொடுத்துருக்கேன். பொங்கலெல்லாம் லைவாக எடுத்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன்.
அப்புனா கை தூக்கணும், ரவுண்ட்னா கை இறக்கணும்.
மறக்காமல் மிஸ் பண்ணாமல் என் வீடியோஸ் ஃபுல்லாமே பாருங்கள். அப்போ தான் ரொம்பவே சப்போர்ட்டிவாக ஃபீல் பண்ணுவேன். ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா.
வடை பாயசம் தேங்காய்.
சரி, தேங்காய், தென்னை மரம், வடை பாயசம்.
வடை பாயசம்.
ஓகேவா? Ready start.
வடை, பாயசம், தேங்காய், தென்னை மரம், பாயசம். பாயசம் தானே சொன்னேன். வர்ஷினி அவுட்டு.
மைண்ட் கேம்ல ரெண்டு பேரும் தோத்துறீங்க.
Ready start.
தேங்காய், பாயசம், வடை, தென்னை மரம்,
இந்த மாதிரி கேம்லாம் நீங்களும் விளாண்டுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சிருந்துச்சுனாலும்.
பாயசம், பாயசம்.
யார் இப்போ வின்னு?
வின்னர் அபி.
வடை,
ஏய் அபிஷனா, உங்க அப்பா
வடை. அபிசேனா, இதிகா, வருண், பூவிகா.
போயிட்டாங்க.
பூவி,
இங்கதானே இருந்துச்சு.
பூவிகா கூப்பிட்டு வாடா, ஓடுறா.
இதிகா, உனக்கு அந்த ஒயிட் கலர் பேண்ட் போட வேணாம்னு நினச்சேன் நான்.
ஆ, ரெடி.
டான்ஸ்லேயே இரு.
நேரா உட்கார், நேரா உட்கார். அடுத்தது டான்ஸ் ப்ரோக்ராம் வைக்கலாம், ஓகேவா?
போயிட்டா கீழே போயிடுச்சு.
வரலையா? கூட்டு வா, கேம் வா, கேம் வா.
யாரு இல்ல, மைக்கேல் ஜாக்சன்.
இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் தர மாட்டேன்னு சொல்லு. கேம்ல
மைக்கேல் தான்.
இது குட்டி பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுமா.
Michael Jackson.
Happy Pongal வாழ்த்துக்கள்.
அழகா சொல்லு, உன் ஸ்பீச் அழகா.
உங்க அம்மா கீழே தள்ளி.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.
நீ சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பி.
ஹாப்பியா?
ஹாப்பி.
வருண் நீ சொல்லு.
எங்க அம்மா ஒரு வீடியோ.
வருணே ஒழுங்கா பேசணும். நீ சொல்ற ஹாப்பி பொங்கல் சொல்ற.
சரி, மூணு ரவுண்டு.
ஹாப்பி பொங்கல் சொல்றா.
ஹாப்பி பொங்கல்.
எல்லாரும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எங்க அம்மா வீடியோ.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. ஆ சரி சரி சரி, விளாடுங்க விளாடுங்க.
சரி வா தீகா, தீபேனா வரும் முன்னாடி வாங்க. நில்றா, ரெடியா?
வருது பூமிகா.
வடை.
கூப்பிடு கூப்பிடு. ஏய் வெயிட் பண்ணு. இதோ பாரு, நல்லா யோசிக்கணும் என்ன சொல்றாங்கன்னு, ஓகேவா?
சரியா?
அங்க என்ன ஆகும்னா ஆஃப் ஆகுதோ?
தப்பா சொன்னா அப்புறம் இப்படி அடிச்ச இப்படி
அங்கே அமர்த்தி இருப்போம்.
அப்ப இது காணோம், பூவிக்காவை காணோம்.
அங்க அமர்த்தி இருப்போம்.
இல்லடா, அதுவா தான் ஆஃப் ஆகுது.
அதுவா அங்க பாரு. நீ அங்க அது அங்கதான் சுவிட்ச் போடு.
சுவிட்ச் கரெக்டா தான் இருக்கு.
அபி சுவிட்சே போடு.
டான்ஸா இருக்கு எனக்கு தான் தீகா பாக்குறேன்.
எங்க
நான் அடுத்த டான்ஸ் போய் போ, நில்லு. வா, வந்து தர மாட்டோம்ல. கிஃப்ட் வேற ஜெயிச்சிருக்க. எல்லாரும் கொடுத்து வாங்கிடணும். ரெடி ஸ்டார்ட்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பின்னாடி பின்னாடி கொஞ்சம் பின்னாடி போய் பண்ணணும்.
ரெடி.
இங்க நில்லுங்க.
வடைனா இப்படி பண்ணணும் சரியா?
ஓகே.
வடனா இப்படி பண்ணணும்.
அந்த ஃபேனை மத்தடா, தூசி எல்லாம் பறக்க போகுது அன்பு குட்டி.
பாயசம்னா இப்படி தேங்காய்னா உட்காரணும் சரியா?
ஏய், ஃபேன் ஆஃப் பண்றேன்.
வருண் ஓகேவா? வடை பாயசம், வடை பாயசம், தேங்காய்,
அதுக்கு தேங்காய் தானே பண்ணலாம் தெரியாதுக்கா. வடை பாயாசம் மட்டும் தான் எனக்கு தெரியும்.
தென்னை மரம்,
தென்னை மரம்னா எந்திரிச்சு நிக்கணும்.
வடை. பூவி வந்து
வந்துரு, எதிகா வந்துரு. வர வர மட்டுமா?
ஏய், இது உட்காந்துச்சா?
அட உட்காந்து இல்லடி.
சரி, அப்ப வருண் மட்டும்.
வருந்தா விண்ணே.
ஃபைனல் மேட்ச் இருக்குமா?
ஃபைனல் மேட்ச் தான்டா.
வேற மாதிரி உட்காந்தாதான் உட்காந்து தெரியல, எதுக்கு உட்காந்து நீ தான் சொன்னல.
ரெண்டு ரவுண்ட் தானடா இருக்கு.
அக்காவுக்கு சார் கொடுப்பா, அக்கா கால் வலிக்குது.
வேணாம், ரெண்டு ரெண்டு சீக்கிரம்.
வருண அப்புறம் வருண விளையாடுக்கு சேர்த்துக்காத.
அடுத்தது டான்ஸ் வைக்கலாமா?
ஆ வைங்க வைங்க.
ஆள் போட முடியாது, எல்லாரும் நல்லா விளையாடணும்.
பாட்டு வேணும்ல.
அது யார் நல்லா டான்ஸ் ஆடுறாங்களோ அவங்க.
சரி, இப்ப வேற என்ன?
டான்ஸ் வேணாம், வேற எதனா சொல்லுங்க.
சரி, லாஸ்ட் ஃபைனல்ல டான்ஸ் போட்டுடலாம். சரி, அடுத்தது என்ன கேம்?
ஏய், அடுத்து என்ன கேக்குறீங்க?
நாங்க ப்ராப்பர்ட்டி வேணும்.
யாருமே உட்காராதீங்க ஒழுங்கா.
கத்தக்கூடாது கத்தக்கூடாது.
அவ்வளவு தூரம் போயிடும் எந்திரிச்சு.
ப்ராக்ரஸா? அப்ப சேர் எடுத்துடணுமா?
அவள வரணும்.
அடிக்க விடுவோம் உன்னை.
ஏய்,
ஆ, அதே நாலு பேரு.
ஃபர்ஸ்ட் நாலு பேரு.
ஃபர்ஸ்ட் நாலு பேரு.
ஏய், நீ வந்து, நீ வந்து.
மிக்க நன்றி.
வந்தவங்க இப்படி வந்துடணும் வாங்க.
மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஃப்ராக் மாதிரி பாரு.
திட்டுவாங்க ஃபர்ஸ்ட்.
அக்கா, இடிக்குங்கக்கா, இடிக்குங்கக்கா.
ராங்காலாம் ஜம்ப் பண்ணக்கூடாது.
மூணு மூணு பேரா
கொஞ்சம் கொஞ்சமா தான் ஜம்ப் பண்ணும், லாங்கா ஜம்ப் பண்ணக்கூடாது.
ஆ, மூணு மூணு பேரா
அனைவருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இடிக்கும்.
எனக்கு பேண்ட்.
என்னது ஒண்ணா?
ஏய், இது வர வந்துட்டு மேனிக்கா தொட்டுட்டு திரும்பி அங்க வரணும், சரியா?
ஏய், எப்படி?
ஃப்ராக் லாங்காலாம் ஜம்ப் பண்ணக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமா தான் ஜம்ப் பண்ணணும்.
ராங்கா இல்ல வேற ஏதாவது? ராபிட்னா எப்படிடி?
ராபிட்னா இப்படி கை வச்சு ஜம்ப் பண்ணணும்.
அது ஓகேவாடி?
இதோ வந்துங்க.
மிக்க நன்றி.
ஆ, போ.
எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க? சென்னை.
போய் அடுத்த மேட்ச் சின்ன பசங்க வர மேட்ச்.
சென்னை தான்.
இப்படி வந்து பின்னாடி வந்து
வா வா, போய் வாடா. அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட் வாடா சாமி.
பின்னாடி போங்க, பின்னாடி லாஸ்ட்ல பின்னாடி போயிடுங்க.
ஏய், எப்படி ஒரு ரவுண்ட் சொல்லி கொடு ஃபர்ஸ்ட்.
ஏய், நின்று குதிக்கணும், உட்கார்ந்து குதிக்கணும்.
ஆ, போய் உட்கார்.
ஆமா,
ஆ,
என்னவா நின்னுக்கிட்டா?
உட்காந்துட்டே குதிக்கணும், சரியா?
ஏய், போ சுசு, போ.
அங்க போய் ஏய்
இவங்கள செட் பண்ணி ஓட வைக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது.
அந்த அந்த லாஸ்ட் போட்டுருக்கா.
இல்ல இல்ல, மூணு மூணு பேரா வரட்டும், இது இடிப்பாங்க.
இதுல இப்ப மூணு பேர் எங்க இருக்கா?
ஃபர்ஸ்ட் நாலு பேர் இருந்தா கரெக்டா இருக்கு.
எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, யாரு அவங்க இதுல யாரு வின் பண்றாங்களோ அவங்க ரைட்டு.
நானும் சாப்பிட்டுட்டு தெம்பா உட்காந்துட்டு இருக்கேன். நிறைய பேர் இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க.
ஏ விடுறி.
புதுசா வந்தவங்க மறக்காம மிஸ் பண்ணாம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இங்க பாரு மண்டைய.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போட்டது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
நீ வாட்ட பல்ல உடச்சுக்கிட்டீங்கன்னா யாரு
நேற்றெல்லாம் பொங்கல் வந்துட்டு லைவாக செஞ்சதை போட்டிருக்கேன்.
ஏய் தம்பி, இப்படி சைடு தள்ளு.
கையை எடுக்க கூடாது, கையை எடுக்கிறவங்க அவுட்.
நீங்கள் பாருங்கள், புதுசாக வந்தவங்க பாருங்கள். ரொம்பவே பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்பவே thank you. ரொம்பவே எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் கமெண்டாக தான் கொடுக்குறீங்க. நான்
ரெடி ஸ்டார்ட். யார்
ரைட், ஒன் மினிட்.
ஃபர்ஸ்ட் நினச்சேன் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருமோ அப்படின்னு நினச்சி பயந்தேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட் தான் நிறைய பேர் கொடுக்குறீங்க. ஒவ்வொரு க்ரௌடு சவுண்ட் அதிகமாயிருச்சு.
ஏய், அவுட் அவுட். ஏய்,
என்ன என்னத்தா வர காப்பியா?
அபி மட்டும்தான்.
வேணாம் வேணாம்.
தானே போனேன்.
ஏய், இது என்னடி?
அது மொட்டை மொட்டை மேல.
எங்க ஆத்தா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க குடிக்க.
நொண்டி போட்டேன்.
இந்தா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. விளாண்டு விளாண்டு டயர்டா இருப்பாங்க பிள்ளைங்க எல்லாம் அப்படின்ட்டு. என்னத்தா ஃபேன் அமத்துங்க, ஃபேன் அமத்துங்க, ஃபேன் அமத்துங்க. ஆத்தா இப்படியே வைங்கத்தா.
டீ போட்டு சரி, டீ குடிச்சிட்டு விளையாடலாம் வாங்க.
வாங்க டீ குடிச்சிட்டு விளாடலாம், மணி ஆயிடுச்சு. டீ குடிக்க மணி 3-4 மணிக்கிட்ட ஆக போகுது.
Break break.
காஃபி ஒரு கிளாஸ்ல ஊத்துங்க.
Break time. Break time.
இஞ்சி காப்பி.
இப்ப நீ டான்ஸ் பண்ணுது. இங்க பாரு.
பனிக்காலத்துக்கு
Wait, wait, wait.
பனிக்காலத்துக்கு ஏத்த மாதிரி இஞ்சி காப்பி.
இந்தா இருக்குதா.
இந்த அந்த அக்கா தூக்கிட்டு வந்து அக்கா எடுத்துருங்க. இந்தாங்க, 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 சொல்லுங்க, உட்காருங்க.
கொட்டிடாதடா டேய்.
ஆத்தா பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்கத்தா. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஐயோ, சேலை நல்லா இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தா. சொல்லுங்க சொல்லுங்க, பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவன் முன்னேற்றத்துல, இறைவன் முன்னேற்றத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா செலவு கொடுக்கலாமா?
நல்ல அதெல்லாம் இல்லத்தா, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. மனசுதான் எல்லாமே.
சேலை நல்லா இல்லை எல்லாரும்.
சரி சரி சரி, நானும் போய் குடிக்கட்டுமா? எங்க ஆத்தா எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி வயசுல பெரியவங்க எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி. சரி ஓகே, நான் போயிட்டு அவங்க கூட போய் என்ஜாய் பண்றேன். டைம் போய்கிட்டே இருக்கு. அப்புறம் வீட்டுக்கு போகிற டைம் வந்துடும். அப்புறம் இந்த நாள் நான் மிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம மிஸ் பண்ணாம ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் ஆத்தா வந்துட்டு நல்ல சேலை கட்டலையாம், அதனால ஃபீல் பண்ணாங்க. அதெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. சரி ஓகே, நான் போயிட்டு என்ஜாய் பண்ணட்டுமா? நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல் என்னோட வீடியோஸ் நிறையா இருக்குது. நேற்று பொங்கல் வீடியோலாம் லைவாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள்.
யாருக்கு போட்டா யாருக்கு போட்டா கேட்டுட்டே இருக்காங்க.
ஏன் நல்லா.